Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஆண்மை வந்து நல்லா இருக்கணும், ஒரு லிங்கம் மாதிரி தான் இருக்கும் ஒரு ஆணோட உடல் அமைப்பு. அதுக்காக வேண்டி வந்து சிவன் சம்பா. இன்னைக்கு 80 வயசு ஆனாலும் ஜென்ஸுங்களை எப்படி கூப்பிடுவாங்க? மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும் அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா. நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, இல்லை தைராய்டு பிரச்சனை இருக்குது, இல்லை கால்சியம் கம்மியாக இருக்குது, அதனால் இடுப்பு வலி இருக்குது, இந்த மாதிரி என்ன தொந்தரவு இருந்தாலும் சரி, குடல் சம்மந்தமான பிரச்சனை, அல்சர் இருக்குது, இல்லை ஒரு நாளைக்கு 10 தடவை 5 தடவை மோஷன் போகிறேன், இல்லை கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது, இல்லை சாப்பிட்டோன்னே மோஷன் போகிறேன், இது மாதிரி குடல் சம்மந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை எடுக்கும்போது 200க்குள்ளார இருக்கக்கூடிய பிபி சுகரை அது நார்மல் பண்ணிடும். ரெண்டாவது ராஜ உறுப்புகளை பலப்படுத்தும், திக்கா இருக்கக்கூடிய பிளட்டை வந்து தின்னாக்கி கொடுக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய ஹைப்ரிட் அரிசிலாம் வந்து 60 நாள் 70 நாள்ல அறுவடை பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. அதோட வாழ்நாளே கம்மியாக இருக்கும்போது நம்ம குடலை அதை எப்படி வாழ வைக்கும், நம்மளோட வாழ்நாளை எப்படி அதிகப்படுத்தும்?
நம்ம வாழ்நாளுக்கு.
இல்லை வந்து டயபெட்டிக் எதுக்கு மருந்து மாத்திரை எடுத்தாலும் சரி, அந்த 3 நாள் வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாமல் எந்த ரசாயனமும் இல்லாமல் அவங்கள வாழ வச்சிருவோம். ஸோ அவங்களால அது வீட்டில் போய் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸி. மரவள்ளி கிழங்கு பாயசம், ஒரு நாளைக்கு திணை பாயசம், இந்த பாரம்பரிய உணவு சுவையாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்ட கஸ்டமர் திரும்பி திரும்பி வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
ஓ,
இங்கே உளுந்து உருண்டை தள்ளினா நான் இனிமேல் கடைக்கு வர மாட்டேன் அப்படின்னு அந்த குழந்தைங்க நம்மக்கிட்ட சண்டை போட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அடுத்த தலைமுறை நம்ம கொடுக்கறதை ஏற்றுக்க தயாராக இருக்கு.
நீங்க சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இயற்கை உணவுகள்ல இத்தனை வகைகள் இருக்கு, ஆரோக்கியமானதும் அப்படின்னு. அப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இத்தனை பிரச்சனைகளுக்கு இதை சாப்பிட்டா இது சரியாகும் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு 10 விஷயங்கள் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இப்போ நம்ம இயற்கை உணவகத்தில் பார்த்திங்கன்னா இப்போ காலையில் வந்தோடனே ஒரு மொடவாட்டு கிழங்கு சூப் ஒன்று நம்ம கொடுக்குறோம். இந்த மொடவாட்டு கிழங்கு சூப் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சரவாங்கி வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாயிண்ட் பெயின்ஸ், ரொமட்டாய்டு பெயின், இல்லை ஒரு முட்டி வலி வருது, சளி தொந்தரவு இருக்குன்னா அந்த மொடவாட்டு கிழங்கு சூப்பு, அதை சூப்பாவோ துவையலாவோ ரசமாவோ ஏதோ ஒரு விதத்தில் சாப்பிட்டுக்கலாம். அதை வந்து நம்ம கொடுக்குறோம். இது மலைப்பகுதியில் பாலை இருக்குல கிடைக்கும். நம்ம கொல்லிமலையிலேருந்து மொடவாட்டு கிழங்கு எடுத்துகிட்டு வந்து சூப்பு போட்டு கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது பருத்திப்பால். இப்போ எப்படி வந்து பருத்தி கொட்டையை சாப்பிட்டுட்டு மாடு வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்குதோ அது மாதிரி உடம்பை வலுப்படுத்துகிறோன்னா பருத்திப்பால் இருக்குது. அடுத்தது ஒரு ராகி களி கொடுக்குறோம். இந்த ராகி களியில் பார்த்திங்கன்னா ஆமணக்கு விதை, கலர்ச்சிக்காய் விதை இதெல்லாம் ஊற வச்சு ஆட்டி பால் எடுத்து அதில் வந்து நம்ம ராகி களி கிண்டி கொடுக்குறோம். நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, இல்லை தைராய்டு பிரச்சனை இருக்குது, இல்லை கால்சியம் கம்மியாக இருக்குது, அதனால் இடுப்பு வலி இருக்குது, இந்த மாதிரி என்ன தொந்தரவு இருந்தாலும் சரி, மோஷன் பிரச்சனை இருக்குது, என்ன தொந்தரவு இருந்தாலும் நம்ம ராகி களி தொடர்ந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த தொந்தரவு வந்து சரியாகும். அடுத்தது வந்து குடவாழை கஞ்சி, பழங்கஞ்சி கொடுக்குறோம். இந்த குடவாழை அரிசி என்னென்னா குடல் சம்மந்தமான பிரச்சனை, அல்சர் இருக்குது, இல்லை ஒரு நாளைக்கு 10 தடவை 5 தடவை மோஷன் போகிறேன், இல்லை எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு வந்து எனர்ஜி எடுக்கலை, இல்லை கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது, இல்லை சாப்பிட்டோன்னே மோஷன் போகிறேன், இது மாதிரி குடல் சம்மந்தமான என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த குடவாழை கஞ்சி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
புட்டு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பரிசி புட்டு, மாப்பிள்ளை சம்பா புட்டு, பூங்கார் புட்டு, சோளப்புட்டு, கம்பு புட்டு, இது மாதிரி புட்டு, அதாவது ஸ்டீம் ஃபுட்டு, ஆவியில் வேக வச்ச உணவு, அதை எடுக்கும்போது ஆரோக்கியத்தை கெடுக்காமல் நல்லா நமக்கு வந்து ஒரு ரியலாக ஒரு புட்டு வந்து உங்களுக்கு அந்த ஒரு உணவு கிடச்சிரும். அடுத்து நம்ம சொன்ன மலர்பானம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆவாரம்பு, செம்பருத்தி, ரோஜா, வெண்தாமரை, நன்னாரி, கொத்தமல்லி, அதிமதுரம்லாம் போட்டு பண்ணுறோம். அதை எடுக்கும்போது 200க்குள்ளார இருக்கக்கூடிய பிபி சுகரை அது நார்மல் பண்ணிடும். ரெண்டாவது ராஜ உறுப்புகளை பலப்படுத்தும். திக்காக இருக்கக்கூடிய பிளட்டை வந்து தின்னாக்கி கொடுக்கும். ஏன்னா பிளட்டு திக்காக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரோக்கோ இல்லை வந்து ஒரு அட்டாக்கோ எதனாலும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த பிளட்டை வந்து தின்னாக்கி கொடுக்குற வேலையை இந்த மலர்பானம் பண்ணும். அடுத்து திரிகடுகம் தேநீர் கொடுக்குறோம். இந்த திரிகடுகம் தேநீர் கூட இன்னும் அடிஷ்னலாக ஆட் பண்ணி ஒரு நார்த்தம்பழ டீ, ஒரு லெமன் டீ, ஒரு பைனாப்பிள் டீ, இது மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அது கூட ஆட் பண்ணி கொடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய வாய்வு, சளி, மோஷன், வியர்வை, என்ன கழிவு இருந்தாலும் வெளியேற்றி உடம்பு வந்து நமக்கு சுத்தப்படுத்தி கொடுக்கறதுக்கான வேலையை அது பண்ணும். அடுத்தது நெல்லிச்சாறு, பீட்ரூட் சாறு, பீட்ரூட் கீரு, தேங்காய் பால் கலந்து இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுகருக்கு பதிலாக கரும்பு ஜூஸ் எடுத்து கரும்பு ஜூஸில் அந்த சுகரை ஆட் பண்ணாமல் வாட்டரும் ஆட் பண்ணாமல் கரும்பு ஜூஸில் இந்த காய்கறி ஜூஸு, பழ ஜூஸ் இதெல்லாமே போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு இயல்பாக உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கும்.
இப்போ நீங்க சொல்லும்போது இதெல்லாம் கொஞ்சம் டேஸ்டியாகவும் இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
கண்டிப்பாக நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும்.
ஆ
இப்போ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒரு கற்றாழையில் வந்து நம்ம ஒரு ஜிகர்தண்டா கொடுக்குறோம்.
ஓ,
கத்தாழை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அது கூட வந்து சப்ஜா சீடு இதெல்லாம் ஆட் பண்ணி கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க ஜிகர்தண்டா மாதிரி அதை வந்து சுவைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதே போல் பீட்ரூட் கீர் வந்து பீட்ரூட், தேங்காய், நாட்டு சக்கரை இதெல்லாம் ஆட் பண்ணி கொடுக்கும்போது ரோஸ் மில்க் மாதிரி அதை குடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. அடுத்தது மரவள்ளிக்கிழங்கு ஒரு பக்கோடா கொடுக்குறோம். இந்த மரவள்ளிக்கிழங்கு பக்கோடா சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் குழந்தைங்க போயிட்டு வேறு எதுவும் கிறிஸ்பியாக வேறு எதுவும் வேணும் அப்படின்னு கேட்குறதில்ல. நம்ம கொடுக்கறது அந்த குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. ரிப்பீட்டடாக வந்து எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கருப்பு உளுந்து உருண்டை, எள்ளு உருண்டை, வேர்க்கடலை உருண்டை. இப்போ கருப்பு உளுந்து உருண்டையில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி கருப்பட்டி போட்டு பண்ணி கொடுக்குறோம். ஒரு குழந்தை தொடர்ந்து எடுத்துக்குது. இப்போ 3 கிலோ வெயிட் ஏறி இருக்குது. அந்த கொஞ்ச நேரம் விளையாண்டா கூட அந்த குழந்தை போய் சோர்ந்து உட்காந்துரும். இப்போ நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. அப்போ ஆண்டி நீங்கள் உளுந்து உருண்டை தள்ளினா நான் இனிமேல் கடைக்கு வர மாட்டேன் அப்படின்னு அந்த குழந்தைங்க நம்மக்கிட்ட சண்டை போட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. அடுத்த தலைமுறை நம்ம கொடுக்குறத ஏற்றுக்க தயாராக இருக்காங்க. நல்ல சுவையாக தான் இருக்கும்.
அப்பா ரொம்ப டெம்ப் பண்ணிட்டீங்க நீங்கள் என்ன. இப்போ நானே வந்து சாப்பிடணுங்கிற ஒரு இதில் இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பொதுவாக ஒரு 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 மித்துன்னு இருக்குல்ல, அதாவது இந்த இயற்கை உணவுகள் இல்லை இந்த மாதிரி ஒரு ஷாப்குள்ளே போனாலே ஓ இது டேஸ்ட்டாக இருக்குமா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது அப்பிடைசிங்காகவும் இல்லை டேஸ்ட்டாவாச்சும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கும். இயற்கை உணவுகளில் பாரம்பரிய முறைப்படி நம்ம செய்யக்கூடிய உணவுகளில் இன்னும் கூடுதலான சுவையில் நிறைய பொருட்கள் இருக்குது அப்படின்னா அது என்னென்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக இருக்கும்.
அது நீங்கள் என்ன சொன்னாலும் ஓகே. இஞ்சி துவையல் ஆரம்பிச்சு
பார்த்தீங்கன்னா அதுதாங்க. இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு பிரண்டை துவையல் கொடுப்போம். இப்போ நம்மக்கிட்ட பேக்கடு ஃபுட்டாக வந்து பிரண்டை தொக்கு இருக்குது, பிரண்டை துவையல் வந்து நம்ம கொடுக்குறோம். மதிய உணவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள இதில் கம்பல்சரி துவையல் இருக்கும். பிரண்டை துவையல் இருக்கும், ஒரு நாளைக்கு கொள்ளு துவையல் இருக்கும், ஒரு நாளைக்கு முடக்கத்தான் துவையல் இருக்கும், ஒரு நாளைக்கு வந்து மொடவாட்டு கிழங்கு துவையல் இருக்கும். இதுவே ரசம், ஒரு மூலிகை ரசங்கள் வந்து நம்ம வச்சு கொடுக்குறோம். அந்த சாப்பிட்ற சாப்பாடு பாயாசம் கொடுப்போம். பாயாசம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மரவள்ளி கிழங்கு பாயாசம், ஒரு நாளைக்கு திணை பாயாசம், இது போல் மாற்றி மாற்றி ஒரு நாளைக்கு சர்க்கரை கிழங்கு பாயாசம், அவல் பாயாசம், இது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம பாயாசங்கள் இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு நார்மலாக வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற சுவையோட இந்த பாரம்பரிய உணவு சுவையாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்ட கஸ்டமர் திரும்பி திரும்பி வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
ஓ.
சுவை பிடிக்கலன்னு யாருமே போகலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலம் ஆரம்பித்ததுலேருந்து டிஃபனோட அதிகமாக வந்து நம்மக்கிட்ட கூழ் சாப்பிட்றாங்க. கம்மங்கூழ், ராய்க்கூழ், சோளச்சோறு, குடவாழை அரிசி கஞ்சி இதெல்லாம் வந்து நல்லாவே சாப்பிட்றாங்க. இது கூட நாங்கள் சின்ன வெங்காயம் உரிச்சு தருவோம். ஒரு சிலர்லாம் சின்ன வெங்காயத்தை நான் பச்சையாக சாப்பிட்டதே இல்லை, ஆனால் இவ்வளோ சுவையாக இருக்குது அப்படின்னு அவங்களே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்போ நம்ம இந்த இடையில பேசும்போது தூயமல்லி அரிசி அப்படின்னீங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த மாப்பிள்ளை சம்பா நான் அப்பப்போ கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பசங்க நல்லா சாப்பிடு, நீங்கள் கூட இப்போ இடையில சொன்னீங்க. எனக்கு ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். டக் டக் டக்குன்னு ஒரு 10 அரிசி பேர் சொல்லுங்க.
ஓகே, மாப்பிள்ளைச்சம்பா, தங்கச்சம்பா, பூங்காறு, குள்ளக்காறு, குடவாழை, காட்டுயானம், கருங்குருவை, நெய்க்கிச்சிலி, ஆத்தூர் கிச்சிலி, எலுப்பைப்பூ சம்பா, மணிச்சம்பா, வாழைச்சம்பா, நீலஞ்சம்பா, கருடன் சம்பா, இன்னும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவன் சம்பா.
போதும், நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. ஜெயிச்சிட்டீங்க.
ஏன்னா இது எதுவுமே புதுசு கிடையாது, நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் தான், மறந்து போயிடுச்சு, அவ்வளோதான்.
ஓ ஓகே,
இப்போ இந்த அரிசிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி தான்.
சூப்பர்.
இந்த அரிசி எல்லாமே, இந்த நெல் ரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு 6 மாதத்துக்கு மேலே விளையும், வளரும்.
ஓ,
ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய ஹைப்ரிட் அரிசிலாம் வந்து 60 நாள் 70 நாளில் அறுவடை பண்ணி கொண்டு வந்துடுறாங்க.
சீக்கிரமா
ஆமாம், அது நம்ம முழங்கால் வளர்த்திக்கு மேலே வளராது. அதோட வாழ்நாளே கம்மியாக இருக்கும்போது நம்ம குடலை அது எப்படி வாழ வைக்கும், நம்மளோட வாழ்நாளே எப்படி அதிகப்படுத்தும்.
நம்ம வாழ்நாளுக்கு.
ஸோ நம்மளையோட உயரமாக வளர அரிசி, அதாவது காட்டு யானம்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளார யானை போனால் கூட தெரியாது, அவ்வளோ உயரமாக வந்து வளரும்.
ஓ, அந்த அளவுக்கு பெருசா இருக்கும்.
ஸோ அது மாதிரி தான் இப்போ கருங்குருவை, அப்புறம் வந்து கருப்பு கவுனியெல்லாம் வந்து மன்னர்கள் சாப்பிட்ட அரிசின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் தான் வந்து இந்த மாதிரி நிறைய அரிசிகள். ரெண்டாவது இந்த சிகப்பு கலர் அரிசிகள் எல்லாமே வந்து கேன்சர் வராமல் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை, அதுக்கான ஒரு இம்யூன்ஸ் வந்து அதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருத்துவர்கள் வந்து இன்றைக்கி அவேர்னஸ் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. கு. சிவராமன் சார்லாம் எல்லா பேட்டியிலையும் அவர் சொல்லுவார், எல்லா மேடை பேச்சுலையும் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலர் சிகப்பு கலர் அரிசிகளை பற்றி அவர் பேசிகிட்டே தான் இருப்பார்.
சூப்பர்.
ஸோ இன்றைக்கி நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நம்ம அதை தேடி வாங்கி நம்ம பயன்படுத்தி நம்ம வாழ்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
இப்போ நீங்க எனக்காக ஒன்று சொல்லுங்க. சக்கரை வியாதிக்காரங்க தூயமல்லி எடுத்துக்கோங்க, என்ன மாதிரி இள வயசு பசங்க மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கோங்க அப்படின்னா ஒரு பிரச்சனைக்கு இந்த அரிசி அப்படிங்கும்போது என்ன பிரச்சனைக்கு என்ன அரிசி நீங்க சொல்லுங்க.
அதாவது குடல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குடவாழை.
குடவாழை.
நான் ஏன் அதை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன்னா, இன்றைக்கி எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு, அலோபதி நிறைய ட்ரக்ஸு, மெடிசன்ஸு, என்ன வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு குடல் ஃபுல்லாகவே இன்றைக்கி நஞ்சு போச்சு. யாருக்குமே வந்து குடல் பலமாக இல்லை. அதனால தான் நான் இந்த விஷயத்தை திருப்பி திருப்பி நான் வந்து சொல்லிட்டுருக்கேன். குடல் சம்மந்தமான விஷயத்துக்கு குடவாழை, ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா. ஏன்னா இன்றைக்கி 80 வயசு ஆனாலும் ஜென்ஸுங்களை எப்படி கூப்பிடுவாங்க? மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் லேடிஸ் எப்படி கூப்பிட மாட்டாங்க. ஸோ மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும் அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தமான ஒரு உபாதைகள் வராமல் இருக்கணும், ஒரு பொண்ணு குடல் வந்து பூ மாதிரி இருக்கணும் அப்படின்னா பூங்கார் அரிசி கர்ப்பப்பைக்கு, அதுக்கு வந்து பூங்கார் அரிசி. அதே போல் ஆண்களுக்கு வந்து சிவன் சம்பா, அதாவது ஆண்மை வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிங்கம் மாதிரி தான் இருக்கும் ஒரு ஆணோட உடல் அமைப்பு. ஸோ அதுக்காக வேண்டி வந்து சிவன் சம்பா. அடுத்தது தங்கச்சம்பா. தங்கச்சத்து வந்து நமக்கு தங்க பஸ்பம் சாப்பிட்டா தான் கிடைக்குன்றது கிடையாது, தங்கச்சம்பா அரிசிகள்லேயே இருக்குது. கொத்தமல்லி சம்பா, பித்தம் அதிகமாக இருக்குது, பித்தத்தை குறைக்கணும்னா கொத்தமல்லி சம்பா. பிளட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னா ரத்தசாலி இருக்குது. நல்ல உடம்பு பலம் கிடைக்கணும் அப்படின்னா வந்து கருப்பு கவுனி, ஆண்களும் சரி பெண்களும் சரி நல்ல பலமாக இருக்கணும்னா கருப்பு கவுனி. என்னென்னா இந்த கருப்பு கவுனி, கருங்குருவை இந்த அரிசிகள்லாம் நிறைய சாப்பிடும்போது அதுக்கு தகுந்த உடல் உழைப்பு இருக்கணும். நீங்கள் எடுத்தோன்னே போய் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு எனர்ஜியான ஃபுட்டை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு 20% எனர்ஜி வந்து அவங்க உடம்பு எடுக்கக்கூடிய தன்மையில் இருக்குதுன்னா அவ்வளோதான் எடுத்துக்கும். நீங்கள் இதெல்லாம் வந்து 80% 100% எனர்ஜி இருக்கக்கூடிய அரிசிகள், அதை தூக்கி எடுத்தோன்னே நீங்கள் குடலில் போடக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எடுக்கிறீங்கன்னா இப்போ நீங்கள் தூயமல்லிலாம் கூட கலோரி அதிகம் தான். ஸோ ஒரு கொத்தமல்லி சம்பா, ஒரு மணிச்சம்பா, அது போல் சின்ன சின்ன அரிசிகள், ஒரு ஆத்தூர் குச்சிலி சம்பா, இதுங்களை ஃபஸ்ட்டு சாப்பிட்டு ஒரு health ஃபுட்டை உடம்புக்கு ஹெல்த்தான அரிசி கொடுத்து பழக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் ரத்தசாலி, கருப்பு கவுனி, கருங்குருவை அது மாதிரி நீங்கள் போகலாம். ஏன்னா இந்த பாலிஷ் பண்ணி எனர்ஜி இல்லாத சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாரோட உடம்பு நீங்கள் காலி டப்பா மாதிரி தான் இருக்குது.
கண்டிப்பா நான் ட்ரை பண்றேன்.
ஸோ அந்த காலி டப்பாவில் கொண்டு போய் நீங்கள் வந்து போடுறத செரிக்கக்கூடிய தன்மைக்கு ஃபஸ்ட்டு நம்ம குடலை தயார் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த அரிசிகளை சாப்பிடணும்.
இப்போ நம்ம இந்த சம்மர் சீசனில் போனால் நம்மள அறியாமே நம்ம பெருசாக ஒரு டாக்டர் மாதிரி மாறிட்டு காலையிலேருந்து நைட் வரைக்கும் மறக்காமல் தண்ணி குடிப்போம். அந்த சம்மரில் மட்டும்தான் தண்ணி குடிப்போம். ஆனால் உடலுக்கு இன்றியமையாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த நீராகாரம் தான். அதனால தான் பெரியவங்க நீங்கள் சொன்ன மாதிரி முன்னோர்கள் நீராகாரத்துலேருந்து தான் நம்மளுடைய உணவையே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் சொல்லுங்க, நீர் அப்படிங்கிறது எப்படிலாம் எடுத்துக்கலாம்? ஏன்னா இப்போ எல்லாத்து வீட்லையும் தெரியும், வாட்டர் பியூரிஃபையர் இல்லாத வீடுகளே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு காலையில் எந்திரிச்சு நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு செம்பருத்தி டீல ஆரம்பிச்சு அந்த தண்ணியை இன்னும் வேல்யூ ஆடடான விஷயங்களோட நம்ம எப்படி அருந்தலாம் அப்படிங்கிறத சொல்லுங்க.
இப்போ நீங்கள் இங்கே வந்தோடனே ஒரு தண்ணி குடிச்சிங்க, அது என்ன தண்ணி ஏதாவது தெரிஞ்சதா உங்களுக்கு?
ஆமா ஆமா, நான் அதை கேட்டுட்டே இருக்கணும்னு நினைச்சேன். அது நல்ல தண்ணி, அது மட்டும் எனக்கு தெரியுது, அது என்ன தண்ணின்னு தெரியல.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஆர்ஓ வாட்ரு, மினரல் வாட்டருங்கிற பேரில் தண்ணியில் இருக்கக்கூடிய அத்தனை எனர்ஜியை எடுத்துட்டு நம்ம வந்து குடிக்கிறோம். நீங்கள் ஒரு 2 செடி வைங்க, ஒன்றில் வந்து நீங்கள் ஆர்ஓ மினரல் எடுத்த அந்த ஒரு சக்கை தண்ணியை ஊற்றுங்க, இன்னொன்றில் நம்ம மழை தண்ணியோ இல்லை ஒரு இயல்பாக வரக்கூடிய தண்ணியோ ஊற்றுங்க. எந்த செடி நல்லா வளரும்?
இயற்கையா தண்ணி,
ஊற்றின செடி வளரும், இந்த செடி வந்து செத்து போயிடும், சத்து இல்லை, வெறும் சக்கை தான் நம்ம ஊற்றுறோம்.
ஏன்னா அதுக்கு சத்து இல்லைல்ல.
ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு ஒரு மரம் செடி அதுவே வந்து அதால் வாழ முடியலைங்கிறப்போ நாம் அந்த தண்ணியை எடுத்து உள்ளே போடும்போது நம்ம கழிவுகள் எப்படி வெளியிருப்போம்? இப்போ நீங்கள் உடம்புல இருந்து நீங்கள் ஒரு சமையலே பண்ணுறீங்க, ஒரு சுகர் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
அதுக்கு மேல ஏதாவது தண்ணி ஊற்றுவோம், அந்த மாதிரி ஏதாவது தண்ணி எக்ஸ்ட்ரா
தண்ணி ஊற்றுவோம். உப்பு அதிகமாச்சுன்னா அப்போ உள்ளே இருக்கிறத நம்ம வெளியில் கழிவுகள் வெளியில் போகணுன்னா தண்ணி தான் தேவை.
வாட்டர். ஆமாம்
அப்போ நம்ம நல்லா தண்ணி கொடுக்கலைன்னா உடம்புல இருந்து சுகர் வெளியில் போகாது. அடுத்தது அந்த கழிவு வெளியில் போகாது, உப்பு வெளியில் போகாது. அது ஸ்டோனாவோ இல்லை வந்து கட்டிகளாவோ, பித்தப்பை கல், கர்ப்பப்பை கட்டி, அது மாதிரி வந்து நிறைய கிட்னி ஸ்டோன் அது மாதிரி உருவாகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை வந்து நம்ம மழை தண்ணி வாய்ப்பு கிடச்சிதுன்னா வீட்டில் மழைநீர் சேகரிப்புலாம் நம்மளே சொல்லிக் கொடுக்குறோம்.
ஆமாம்.
ஸோ அதை வந்து நீங்கள் உருவாக்கிட்டு மழை தண்ணியை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து நல்லா ஒரு நார்மலான தண்ணி எடுத்துட்டு தேத்தாங்கொட்டையை உள்ளார போட்டு வச்சிங்கன்னா அது தண்ணியை சுத்தம் பண்ணி கொடுக்கும், தேத்தான்கொட்டை.
தேத்தாங்கொட்டை. ஓகே.
ஸோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா கருங்காலி கட்டை, இன்றைக்கி கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிங்கன்னா கருங்காலி கட்டை
ஆமாம் ஆமாம், அந்த அந்த பர்பிள் கலர்ல வரும். ஆமாம்.
தண்ணி வரும், அது வந்து தேத்தாங்கொட்டை. ஸோ அந்த சரி இது கருங்காலி கட்டை, அதை வந்து நீங்கள் தண்ணியில் ஆட் பண்ணி குடிக்கலாம். அது நல்ல ஒரு கிருமி நாசினியாக நமக்கு வந்து உருவாகும். இப்போ நீங்கள் குடித்த தண்ணியில் நம்ம என்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வள்ளலார் ஐயா சொன்ன பஞ்சவாசம், பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, வால்மிளகு இதெல்லாம் ஒன்றா ஆட் பண்ணி இந்த தண்ணியை கொடுக்கும்போது உங்களுக்கு எப்படி கோயில் தீர்த்தம் புனிதமானதோ அது போல் இந்த தண்ணி வந்து உங்களுக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ஓ ஆமாம், அப்படிதான் இருந்துச்சு ஸ்மெல் இருந்து எல்லாம்.
ஸோ அதுக்காக இந்த தண்ணி வந்து கொடுக்குறோம். இன்னும் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து நைட்டு ஒரு 5-6 லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு, இங்கே வர தண்ணி வந்து எங்களுக்கு சுத்தமாக இல்லை, நம்பி குடிக்க முடியாது அப்படின்னு பயந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5-6 லிட்டரு அளவுக்கு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு இறக்கிருங்க. இறக்கணுன்னே அந்த தண்ணி சூடாக இருக்கும்போது இவ்வளோ சீரகத்தை எடுத்து நல்லா கசக்கி விட்டு கையில் உள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த சீரக தண்ணி மட்டுமே குடிங்க. உடம்பு வந்து அகத்தை வந்து சீராக வச்சுக்கணும் அப்படின்னா சீரக தண்ணி.
சீரகம் தான்
ஸோ அந்த சீரக தண்ணி எடுத்துக்கலாம். அதுவே சோம்பு போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கும் போது சோம்பு போட்டு லேசாக ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சோம்பு தண்ணி, பெருஞ்சீரகம். இதுவே சீரகம்னா அது பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம்.
ஸோ சோம்பு தண்ணி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதே போல் வெட்டி வேற தண்ணியில் ஊற போட்டு ஒரு மண்பானையில், நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டி மண்பானைகள் இருக்கும். ஏன்னா அதை வலியுறுத்துறதுக்காக நிறைய பேர் இதை மண்பானையில் குடிங்கன்னா மண்பானை எங்கே கிடைக்கு, இந்த நாங்களே தரோம் வாங்கிட்டு போங்க, அப்படி தான் நாங்கள் ப்ரமோட் பண்ணிடுறோம். ஸோ அந்த மண்பானையில் வெட்டி வேறு அதை ஊற போட்டு வெட்டி வேர் தண்ணி எடுத்துக்கலாம். அதுவே கொஞ்சம் நெல்லிக்காய் 1-2 நச்சு உள்ளே போட்டுட்டு நெல்லிக்காய் தண்ணி குடிக்கலாம். அடுத்தது வந்து நன்னாரி ஊற போட்டு நன்னாரி தண்ணியாக எடுத்துக்கலாம். இது போல் நம்ம எந்த விதத்தை ஆவாரம்பு ஊற போட்டு ஆவாரம்பு தண்ணி, சுகர் வராது, ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பளபளப்பு கிடைக்கும், உங்களுக்கு வந்து லிவர், கிட்னி, பேங்க்ரியாஸ்லாம் வந்து பலமாகும். ஸோ ஆவாரம்பு தண்ணி இது மாதிரி நீங்கள் நிறைய வெரைட்டி தண்ணியாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம்.
எனக்கு இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ வந்து அப்படின்னா ஒரு லைஃப் சேஞ்சிங்காக தான் இருந்துச்சு. நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒரு உணவு வகைகளில் நிறைய விஷயங்கள் வேல்யூ ஆடடாக ஆட் பண்ணிட்டு
இல்லை உணவு தானுங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு குழந்தையா பிறக்கிறோம், இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கிறோன்னா எதை பேஸ் பண்ணி வளர்ந்தோம்?
உணவு தான்
தாய்ப்பால், தாய்ப்பாலுக்கு அடுத்தது உணவு தான். நல்ல உணவு கொடுத்தோம்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நிறைய கெமிக்கலே கெட்ட உணவு கொடுத்தோன்னா உடம்பு நோய்வாய்ப்பட்டு நோயாளியாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம உடம்பு கோயில் மாதிரி இருக்கணும்னா நல்லதை கொடுக்கணும்.
கோவில் தீர்த்த மாதிரி தான். நீங்கள் சொன்னது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஆக்சுவலாக.
ஒரு ஆன்மீகம்ங்கிறது நான் இது ஆன்மீகமாக சொல்லலை, ஆன்மீகம் அப்படிங்கிறது உருவானதே நம்ம வாழ்வியல் முறை தான்.
எல்லாமே நிச்சயமா.
நீங்கள் ஒரு சாமிக்கு என்னென்னலாம் போட்டு அபிஷேகம் பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையும் வெளியில் போட்டு தேய்ச்சி குளிங்க. என்னெல்லாம் படைச்சிங்களோ அதெல்லாம் உள்ளே சாப்பிடுங்க, அதுதான் மருத்துவம்.
ஆஹா, அருமை. நான் இன்டர்வியூட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், உலகத்திலே ஒரு சிறந்த விஷயம் என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தணும் அப்படிங்கிறதா. அதே மாதிரி பாரம்பரிய இயற்கை உணவகத்தை நடத்துறது மட்டும் இல்லாம அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதை வலியுறுத்தி அதனுடைய நன்மைகளை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
அது என்னன்னாக்குன்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து பாரம்பரிய உணவு சாப்பிட்டா தானே அதோட சுவை தெரியும். இன்றைக்கி பரோட்டா சாப்பிட்டீங்க, அதோட சுவை தெரியும். ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டீங்க, சுவை தெரியும். ஆனால் இதே ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டீங்க, சுவை தெரியும். களி சாப்பிட்டா தானே உங்களுக்கு சுவை தெரியும்.
ஆமா, நிச்சயமா.
ஒரு பருத்திப்பால் சாப்பிட்டா தானே சுவை தெரியும். தெரிஞ்சால் தானே நீங்கள் பயன்படுத்துவீங்க.
ஆமா, அது அடுத்தது
அதை கொடுக்கறக்கு ஆள் இல்லை இன்னைக்கு, ஏன்னா தெரியலை. அதை நம்ம சொல்லி கொடுத்தா கண்டிப்பாக ஒரு தெருவுக்கு ஒரு இயற்கை உணவகம் இன்னைக்கு தேவைப்படுது.
நிச்சயமா உங்களுடைய
அப்போ தான் நம்ம அடுத்த தலைமுறை வந்து நம்மளால் வாழ வைக்க முடியுங்க.
நீங்க சொன்ன மாதிரி தான். அதாவது இந்த வாழ்வியல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா அதுக்கான ஒரு பயிற்சி முறை தேவைப்படுது. நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கு, நிறைய டேஸ்ட் நாங்கள் டேஸ்ட் பண்றோம். பட் டு பி ஃப்ராங்க், எங்களுக்குமே இதை பத்தின ஒரு புரிதல் இல்லை. ஏன்னா எங்களுக்கு சொல்லித்தரக்கு ஆட்கள் கிடையாது. இப்போ நாங்கள் வந்து நிறைய கடைக்கு போகிறோம், வாங்குறோம், பிடிக்கிறோம்னா அது நிறைய ஸ்டோர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்டோர்ஸ் தான் நாங்களுமே போய் வாங்குவோம். அப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்போ நம்ம இந்த வாழ்வியல அடுத்த கட்டத்துக்கு நம்ம போய் தலைமுறைக்கு சேர்க்கறதுக்காக நம்மளுடைய பங்கு, இப்போ ராணிமா இவ்வளோ விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க உங்களுடைய பயணத்துல?
இப்போ நம்ம பயணத்தில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நாள் வகுப்பாக ஒரு இயற்கை உணவு தயாரிப்பு வகுப்பு கொடுக்குறோம். இயற்கை உணவகம் நடத்துறதுக்கான ஒரு வகுப்பு ஒரு 20,000 ரூபா 50,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் டெய்லியும் வந்து ஒரு வாக்கிங் ஏரியாவில் ஏதோ ஒரு இடத்துல வச்சு ஒரு உணவகம் நடத்துறதுக்கான ஒரு பயிற்சி வந்து கொடுக்குறோம். இதை தாண்டி பவர்ஃபுல் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி புவராக இருக்கக்கூடிய குழந்தைங்களை பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு பவர்ஃபுல் ஜென்ரேஷன்னு ஒரு பயிற்சி கொடுக்குறோம். அந்த குழந்தைங்க ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து சாப்பாட்டு முறை, அதோட வாழ்வியல் முறை வரைக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் ஒரு 3 நாள் வகுப்பாக ஒரு இயற்கை வாழ்வியல் சுற்றுலா அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 நாள் வகுப்பாக நடத்திட்டுருக்குறோம். இது வரைக்கும் ஒரு 73 முகாம் வந்து நம்ம நடத்தியாச்சு. இது இப்போ 74வது முகாமாக வந்து இந்த மே மாதம் ஒரு 5 வாரமுமே நம்ம வந்து முகாம் போட்டிருக்கோம். அந்த 3 வாரமே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் ஒரு ஆயில் மசாஜ் இருக்கும், ரெண்டாவது நாள் மண் குளியல், மூணாவது நாள் பழக்குளியல். இது ஏன் கொல்லிமலையில் பண்ணுறோன்னா நல்ல ஒரு சுத்தமான காற்று, நல்ல ஒரு தண்ணி, ஒரு இயற்கை வளங்கள் வந்து கெடாத ஒரு இடம் வந்து கொல்லிமலை. ஸோ அதனால் அங்கே வந்து நம்ம இதை வந்து பண்ணுறோம். 3 அருவிகள்லையும் வந்து 3 நாள் நம்ம வந்து குளிக்க வைக்கிறோம். இது இல்லாமல் பாத அழுத்த சிகிச்சை அங்கே வந்து பண்ண போகிறோம், வர்மா ட்ரீட்மெண்ட்டு, ரெண்டாவது நியூரோ தெரப்பி, டான் தெரப்பி. நம்ம உடம்புல எங்கெல்லாம் வந்து பிடிப்பு இருக்குதோ, அலைன்மெண்ட் கரெக்டாக இல்லாமல் இருக்கோ அது எல்லாத்தையுமே எடுத்து விட போகிறோம். ரெண்டாவது நிறைய பேர்த்துக்கு வந்து வர்மங்களாக இருக்கும், ரத்தோட்டம் போகாமல் சதைப்பிடிப்பு வர்மங்களாக இருக்கும், அது எல்லாத்தையும் வர்மாவில் வந்து எடுத்து விடுவாங்க.
இந்த 3 நாளும் வந்து காலை மதியம் வந்து நம்ம சமைக்காத உணவு தான் கொடுப்போம். ஸோ சமைக்காத உணவு ஒரு நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்க இல்லையா சுவையாக இருக்குமான்னு, அது அங்கே வந்து அவங்க வந்து சுவைச்சு பார்த்துருவாங்க. ஸோ இதை நம்மளால் வீட்டில் போய் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இயற்கை உணவாக தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் இந்த 3 நாளும் பார்த்திங்கன்னா எந்த ரசாயனமும் பயன்படுத்த விட மாட்டோம். இந்த ஒரு சோப்போ இல்லை வந்து ஒரு ஷாம்போ இல்லை வந்து ஒரு கெமிக்கல்ஸோ இல்லை மருந்து மாத்திரையோ, அவங்க என்ன மருந்து ஒரு ஹார்ட்டுக்கோ இல்லை வந்து டயபெட்டிக்கோ எதுக்கு மருந்து மாத்திரை எடுத்தாலும் சரி, அந்த 3 நாள் வந்து மருந்து மாத்திரைகள் இல்லாமல் எந்த ரசாயனமும் இல்லாமல் அவங்கள வாழ வச்சுருவோம். ஸோ அவங்களால அது வீட்டில் போய் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம இங்கே ஒரு 2 வீலர் கார் வாங்கினா கூட சர்வீஸ் பண்ணுறோம். ஆனால் நமக்காக 24 மணி நேரமும் உழைக்கக்கூடிய இந்த உடம்புக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுறதே கிடையாது. உங்கள் கிட்னியோ லிவரோ பேங்க்ரியாஸோ போச்சுன்னா நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்து வாங்குவீங்க?
வாங்கவே முடியாது.
வாங்கவே முடியாது. அப்போ அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்?
ரொம்ப
இன்றைக்கி காசு கொடுத்து நீங்கள் வந்து வீடு வாங்கிடலாம், டிவி வாங்கிடலாம், செல்ஃபோன் வாங்கிடலாம், எல்லாம் வாங்கிடலாம், உங்கள் உறுப்பை வாங்க முடியாது. ஆனால் ஒரு வீடு நிலம் வாங்குறதுக்கு ஒரு டிவி வாங்குறதுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை வாங்கவே முடியாத நமக்கான ஒரு பொருள் வந்து உடம்பு. ஆனால் இதுக்காக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. ஸோ இந்த 3 நாள் ஒதுக்கி அங்கே வராங்க அப்படின்னா உடம்பை ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். வந்த கஸ்டமரே திருப்பி திருப்பி 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க உடம்பை சர்வீஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம கொல்லிமலை ட்ரிப்புக்கு வந்துட்டுருக்காங்க. ஸோ இது மே மாதம் வந்து 5 வாரமாக தொடர்ந்து, ஏன்னா எங்களால் ஒரு பேட்சுக்கு வந்து 40லேருந்து 45 பேர் தான் நம்மளால் வந்து சர்வீஸ் கொடுக்க முடியும். ஸோ அடுத்தடுத்து நிறைய பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால 5 வாரமாக பிரித்து போட்டுருவோம். ஏன்னா சம்மர் வெக்கேஷனுக்கு எங்கேனாவது வெளியில் போகணும், குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறப்போ ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு வாழ்வியலையும் சொல்லி கொடுத்து சின்ன வயசுலேருந்தே அவங்கள வந்து ஒரு ஆரோக்கிய வாழ்வியல் கொண்டு போகிறதுக்கு இந்த கொல்லிமலை முகாமை அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ரொம்ப அருமையான ஒரு சிறப்பான விஷயம் அது. ஆக்சுவலாக பயனுள்ளது மக்களுக்கு.
இன்றைக்கி நெல் வந்து செடியில் விளையுதா மரத்தில் விளையுதான்னு குழந்தைங்க கேட்குது. எதுலேருந்து வருதுன்னு தெரியல, ஒரு வாழ்வியல் முறை தெரியல. இன்றைக்கி வந்து குழந்தைங்க வந்து ஒரு கேக்கு பீஸா பர்கர்னு போகாமல் பழங்களையும் உருண்டைகளையும் சாப்பிடக்கூடிய ஒரு வாழ்வியலை நம்மளால் அங்கேருந்து மாற்றி கொடுக்கும்.
உங்களுடைய இந்த பயணம் வந்து தொடரணும். அது இன்னும் பல தலைமுறைக்கு.
இல்லை அது உங்களை மாதிரி இளைய தலைமுறை கையில் எடுத்தால் தான் முடியும்.
நிச்சயமா நிச்சயமா
எடுத்தீங்கன்னா நிச்சயமாக நமக்கு இது சாத்தியம்.
கண்டிப்பா அது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய கடமையாக இப்போ மாறி இருக்கு. நல்ல விஷயத்த பண்ணிகிட்டே இருக்கீங்க, தொடர்ந்து பண்ணுங்க. என்னுடைய nakkheeran சார்பாக பெரிய வாழ்த்துக்கள். உங்களுடைய நேரத்துக்கு முதல்ல நன்றி. உங்களுடைய பயணம் தொடரட்டுமா? Thank you.
நன்றி.